சின்ன வயசுல இருந்தே எல்லோருமே தோப்புக்கரணம் போட்டிருப்போம். அந்த தோப்புக்கரணம் பற்றிய பல முக்கிய விடயங்களை இப்போ தெரிஞ்சுக்கலாம். மாணவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்காக தோப்புக்கரணம் போட சொல்கிறாங்க. ஆனால் யோகாசனத்தில் முக்கிய பயிற்சியே இந்த தோப்புக்கரணம் தான். அப்படியானால் தோப்புக்கரணம் தண்டனையா பயிற்சியா? தோப்புக்கரணம் செய்வதற்கும் அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணங்கள் உள்ளன. தோப்புக்கரணம் போடுவதற்கென்றே ஒரு முறை வேறு இருக்கிறதாம். நம்முடைய தோள்பட்டை அகலத்துக்கு கால்களை பிரித்து வைத்து நிற்க வேண்டும். பிறகு இடது கையை மடக்கி இடது கையின் பெருவிரலால் வலது காது மடலின் நுனியை பிடித்து கொள்ள வேண்டும். அப்போது கட்டை விரல் காதின் முன்புறமும் ஆள்காட்டி விரல் காதின் பின்புறமும் இருக்க வேண்டும். வலது கையானது இடது கையின் மேல் இருக்க வேண்டும். இரு கால்களையும் மடக்கி முதுகை வளைக்காமல் நேராக உட்காரும் நிலையில் தோப்பு கரணம் போட வேண்டும். உட்காரும் நிலையில் நம்மால் எவ்வளவு முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யலாம். எழும்போது மூச்சை வெளியே விட்டபடி எழ வேண்டும். அதாவது தோப்பு கரணம் போடும்போது காது மடல்களை பிடிக்கும்போது உடலின் எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கான ஒரு தூண்டுதல் கிடைக்கிறது. அதே போல உட்கார்ந்து எழும்போது காலில் இருக்கக்கூடிய சோலியஸ் என்கிற தசை இயங்க துவங்குகிறது. இதனால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராகிறது. அது மட்டுமல்ல, காதுகளில்தான் இதயம், சிறுநீரகம், மூளை, வயிறு, கண்கள், கீழ்மேல் தாடை, ஈரல், காது நரம்பு என அத்தனை உறுப்புகளின் தொடர்பு புள்ளிகளும் உள்ளதால் தான் மொத்த உடல் உறுப்புகளும் பலன் பெறுகின்றன. இடுப்பில் உள்ள ஜவ்வு, எலும்பு தசைகளும் பலம் பெறுகின்றன. இதன் காரணமாகவே கர்ப்பிணிகளை தோப்பு கரணம் போட சொல்றாங்க. தோப்பு கரணம் போடுவதால் கருப்பை சுருங்கி விரிந்து சுகப்பிரசவம் எளிதாக நடக்குமாம். தோப்பு கரணம் போடுவதால் உடலும் மனமும் பலம் பெறுகிறது. இரத்த ஓட்டம் உடலில் அதிகரிக்கிறது. இதனால் அனைத்து உறுப்புகளுக்கும் தேவையான ஆக்சிஜன் கிடைக்கிறது. முறையான நடைமுறைகளுடன் தோப்பு கரணம் போடுவதால் கால்கள், இடுப்பு, முதுகு மற்றும் கைகளில் உள்ள தசைகள் வலுப்பெறுகிறது. செரிமானம் அதிகமாகிறது. தூக்கமின்மை பிரச்சனை அறவே தீர்கிறது. சரி, ஆன்மீக ரீதியாக தோப்பு கரணம் எதனால் பின்பற்றப்படுதுன்னு தெரிஞ்சுக்குவோம். கஜமுகாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தானாம். அவன் தான் பெற்ற வரத்தின் வலிமையால் தேவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். அத்துடன் நிறைய கொடுமைகளையும் தேவர்களுக்கு தந்து வந்தானாம். முக்கியமாக தன்னை பார்க்கும் போதெல்லாம் தோப்பு கரணம் போட வேண்டும் என்று உத்தரவு போட்டானாம். தேவர்களும் அந்த அசுரனுக்கு பயந்து அதன்படியே தோப்பு கரணம் போட்டு கூட வந்தனர். ஆனாலும் இந்த தொல்லை தாங்காமல் விநாயகரிடம் சென்று முறையிட்டுள்ளார்கள்.
உடனே விநாயகரும் கஜமுகாசூரனை சம்காரம் செய்ய புறப்பட்டார். ஆனால் அந்த கஜமுகாசுரன் விநாயகரையும் தோப்புக்கரணம் போடுமாறு உத்தரவிட்டானாம். இதனால் கோபமடைந்த விநாயகர் தன்னுடைய தந்தத்தாலேயே அந்த அசுரனை குத்தி கொன்று விட்டாராம். இதனால் தேவர்கள் நன்றி சொல்லும் விதமாக விநாயகருக்கு தோப்பு கரணம் போட்டு மரியாதை செலுத்த துவங்கினார்களாம். அதனால்தான் இப்போது வரை விநாயகருக்கு பக்தர்கள் தோப்பு கரணம் போட்டு நன்றி கடன் செலுத்துகிறார்கள். தோப்பு கரணம் செய்தாலே மூளையில் உள்ள நரம்புகள் வலிமை பெறுமாம். அதனால்தான் குறைந்த மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களை தோப்பு கரணம் செய்ய சொல்கிறார்கள். எப்படியோ தோப்பு கரணம் ஒரு எளிமையான பயிற்சி என்றாலும் இது சக்தி வாய்ந்த பயிற்சி என்பதை மறந்துவிடக்கூடாது.